அதற்கு பிறகு வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், மூமின்கள் அதற்கு பிறகு தங்களுடைய தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள். தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். மேலே என்ன ஆரம்பித்தான்? மூமின்களுடைய தன்மையை சொல்லும் பொழுது தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னான். கடைசியாக மூமின்களுடைய தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடிக்கும் பொழுது தொழுகையை பாதுகாப்பார்கள். அல் ஹிஃபாத், ஒரு பொருளை பாதுகாத்ததற்கு ஹிஃபாத் என்று சொல்லப்படும். அந்த பொருளை முழுமையாக பாதுகாத்தல், தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். ஜமாஅத்துடைய தொழுகையை விடாமல், ஃபர்துடைய தொழுகையை விடாமல் தொழுகையை பாதுகாத்துக் கொண்டு இந்த பூமிகளை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் மூமின்கள். ஆனால் இன்று பார்க்கிறோம் என்பது சமூகம் தொழுகையை விடுகிறது, தொழுகையை மறக்கிறது, தொழுகையை தள்ளி போடுகிறது, இஷ்டம் போல தொழுகிறது. லுகரை அசரோடு சேர்த்து தொழுகிறார்கள், அசரை லுகரோடு சேர்த்து தொழுகிறார்கள், மக்ரிபை இஷாவோடு தொழுகிறார்கள், இஷாவை ஃபஜ்ரோடு தொழுகிறார்கள், வேண்டுமென்றே தொழுகைகளை விடுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகையை விடுபவன் அல்லாஹ்வுடைய தீனிலே முஸ்லிமாகவே இருக்க முடியாது. தொழுகையை விடுபவன் என்ன சொன்னேன்? அல்லாஹ்வுடைய தீனிலே உங்களுடைய நாவுகள் அதை சொல்ல வேண்டும், முஸ்லிமாகவே இருக்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறார், ஃபஇன் தாபு வஅகாமு ஸலாஹ் வஆத்தவு ஸகாத் ஃபஇக்வானுக்கும் ஃபித்தீன். சூரத்து தௌபாவுடைய வசனம். யார் ஷிர்க்கிலிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை கொடுத்தார்களோ அவர்கள் தான் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்-ஸலாஹ். நமக்கும் காஃபிர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவேளி தொழுகை. எவன் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகி விடுகிறான். யாராகி விடுகிறான்? யாராகி விடுகிறான்? வேண்டுமென்றே விட்டால், தெரிந்து விட்டால், தொழுகைக்கு அழைக்கப்படுகிறது என்று தெரிந்தும் தொழுகை தானே என்று அலட்சியப்படுத்தி விட்டால் அவன் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு வெளியேறியவனாக மாறிவிடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மூமின்கள் பாதுகாப்பார்கள். ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷுடைய நிழலை ஏழு பேருக்கு கொடுப்பான். அதிலே ஒருவர் யார்?
பள்ளிகளோடு உள்ளங்கள் தொங்கவிடப்பட்டவர்கள் பள்ளியை விட்டு வெளியே சென்றால் மறுபடியும் சிந்தனை வரும், எப்போது உள்ளே வருவோம் என்று. இவர்கள் யோசித்து பாருங்கள், எங்கே இந்த தன்மை நம்முடைய வாழ்க்கையில்? பள்ளிகள் உள்ளங்களோடு தொங்கவிடப்பட்டிருக்கும், தொழுகையை பேணி பாதுகாப்பதற்கு உள்ளங்கள் துடித்துக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் யாரை உதாரணமாக சொல்லுவது? இம்மா மனிதரை தவிர. இறக்கக்கூடிய சூழ்நிலை, சக்கரத்துடைய நேரம், எழு எழுகிறார்கள், மயக்கம் போடுகிறார்கள், எழுகிறார்கள், மயக்கம் போடுகிறார்கள். ரசூலுல்லாஹ்விற்கு தெரிகிறது, எழுந்து பள்ளிக்கு செல்வதற்கு சக்தி இல்லை உடம்பிற்கு என்று. மறுபடியும் மறுபடியும் எழுந்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக கேட்டார்கள், தொழுகை நடந்து விட்டதா? இல்லை. இரண்டு தோழர்களை அழைத்தார்கள். இரண்டு தோள்களுடைய தோழர்களுடைய தோள் மாட்டிலும் கைகளை போட்டவாறு பூமியிலே கால்களை தரதரவன இழுத்து தொழுகையை நிறைவேற்றினார்கள். என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பிற்கு பள்ளிக்கு செல்வதற்கு சக்தி இல்லை, ஆனால் உள்ளம் பள்ளியை நாடுகிறது. உள்ளம் பள்ளியை நாடுகிறது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பள்ளிகள் உள்ளங்களிலே பள்ளியிலே உள்ளங்கள் தொங்கவிடப்பட்டிருக்கும். அவர்கள் பாதுகாப்பார்கள், தொழுகையை பேணுவார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை, எந்த தொழுகையாக இருந்தாலும் அதை ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுவதற்கு எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்வார்கள் அவர்கள். அல்லாஹ் அந்த தன்மையை நமக்கு கொடுப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சு ஸலவாத்தின் கதபஹுன் அல்லாஹு அலல் இபாத். அல்லாஹ் ஐந்து வக்து தொழுகைகளை அவனுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஃபமன் ஜாஅ பிஹின்ன, யார் அதை கொண்டு நாளை மறுமையிலே வருகிறார்களோ, லம் யுதஅ மின்ஹுன்ன, அதில் எதையும் வீணாக்காமல், அதில் எதையும் வீணாக்காமல் மறுமையிலே வருகிறார்களோ, கான லஹு இன்தல்லாஹி அஹ்துன், அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையிலே ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அய்யுத்ஹிலஹுல் ஜன்னா. என்ன ஒப்பந்தம்? ஐந்து வக்து தொழுகைகளை பேணி பாதுகாத்து வீணாக்காமல் வந்தால் அல்லாஹ்விற்கும் அந்த அடியார்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம், அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலே நுழைப்பதற்கு ஒப்பந்தம் கொடுக்கிறார். பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், உலாஇக ஹுமுல் வாரிசூன். இந்த தன்மையாளர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் வாரிசுகள், சொந்தக்காரர்கள். எதற்கு சொந்தக்காரர்கள்? அழியக்கூடிய இந்த பூமிக்கா, இந்த அற்ப உலகத்திற்கா, இந்த கட்டிடங்கள், இந்த மாளிகைக்கா? உலாஇக ஹுமுல் அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ்.
இவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகள். ஹும் ஃபீஹா காலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான் சொர்க்கவாதிகளுடைய தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆல இம்ரானுடைய நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தை அல்லாஹ் எடுக்குகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன் அல்லதீன, முத்தகீன்களுக்காக சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் என்றால் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வதர்ரா, கஷ்டமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமான கஷ்டம் இல்லாத நிலையாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பார்கள். யார் அவர்கள்? சொர்க்கவாதிகள். கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டம் இல்லாத நிலையாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பார்கள். யோசித்து பாருங்கள். இங்கே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் செல்வத்தை கொட்டி கொடுத்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக சில செல்வத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கு ஒதுக்கும் பொழுது உள்ளமெல்லாம் இறுகுகிறது நமக்கு. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. சுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களத்திற்கு அழைக்கிறார்கள். கடுமையான பசியில் சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று செல்கிறார்கள். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களின் நிலைமையை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த போருக்கு முழு பொறுப்பு யார் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை கொடுக்கிறார். முதல் முறை சொன்னார்கள், யாரும் எழுந்திருக்கவில்லை, அவ்வளவு பஞ்சம். இரண்டாவது முறை சொல்கிறார்கள், இந்த போருக்கு யார் முழு பொறுப்பு ஏற்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறார். இரண்டாவது முறையும் யாரும் எழுந்திருக்கவில்லை. மூன்றாவது முறை அறிவிக்கிறார்கள், யார் இந்த போருடைய செல்வத்திற்கு பொறுப்பேற்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறார். எழுந்திருக்கிறார் ஒரு நபித்தோழர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், உஸ்மான் அவர்கள் அந்த போரிலே ஏற்பட்ட அந்த போர்க்களத்துடைய பொறுப்பை ஏற்கிறார்களே, செல்வத்தை அவர்கள் ஒதுக்க வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே சம்பாதித்த எல்லா செல்வங்களையும் அந்த போர்க்களத்திற்காக கொட்ட வேண்டும். கொடுத்தார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவித்தான், உஸ்மான் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், உஸ்மான் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், அவரை அல்லாஹ் மன்னித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். அவர்கள் மூமின்கள். கஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். வல் காதிமீனல் கைப். அல்லாஹ் சொல்கிறான், கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள், கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள். மூமினாக இருக்கக்கூடியவன், சொர்க்கத்தை ஆசை கொள்ளக்கூடியவன், அவனுடைய இயற்கை குணம் கோபமாக இருந்தாலும், கோபப்படுவதை அவனுடைய வழக்கமாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவான். கோபம் கொல்ல மாட்டான் என்று சொல்லவில்லை. மூமின் என்றாலே கோபம் இருக்காது என்று சொல்லவில்லை. கோபம் வரும், அல்லாவிற்காக சொர்க்கத்திற்காக கட்டுப்படுத்துவான். மூமினுடைய தன்மையான சபுரை கையாளுவான். எச்சோதனைகள் வந்தாலும் சிரமம் வந்தாலும் பொறுமையை கையாளுவான். அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல் ஆஃபீன அனின் நாஸ். மக்களுக்கு இரக்கம் காட்டுவான், கருணை காட்டுவான், அன்பு காட்டுவான், பாசம் காட்டுவான், மக்களை நேசிப்பான். வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நேசிக்கிறான். அடுத்து சொல்லுகிறான் அல்லாஹ், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா. யாரை பற்றி அல்லாஹ் பேசி வருகிறான்? யாரை பற்றி அல்லாஹ் பேசி வருகிறான்? யாரை பற்றி பேசி வருகிறான்? முத்தகீன்களை பற்றி பேசி வருகிறான். உஇத்தத் லில் முத்தகீன், அதில் தான் அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், கேடான செயலை செய்தால் அவர்கள் மூமின் செய்வானா? செய்வானா? ஒரு மூமின் அல்லாஹ்வை அஞ்சியவன் மானக்கேடான செயல் செய்வானா? அல்லாஹ் செய்வான் என்று சொல்கிறான். ஆம், ஒருவேளை அவனுடைய ஈமான் தடுமாறி செய்து விட்டால், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அவர்களுக்கு அவர்களை அநியாயம் செய்து விட்டால் செய்வான். மூமின் இப்படிப்பட்ட காரியத்தை ஒருவேளை ஈமானை மறந்து செய்து விட்டால், செய்து முடித்த உடனேயே ذكرுல்லாஹ், யாரை நினைத்து விடுவான்? யாரை நினைத்து விடுவான்? அல்லாஹ்வுடைய நினைவு வந்துவிடும். ذكرுல்லாஹ்.
அல்லாஹ், அல்லாஹ்வை நினைத்து விடுவான். யார் இந்த குற்றத்தை பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் என் ரப்பு அதை பார்த்து விட்டான் என்ற ஒரு எண்ணம் அவனுடைய உள்ளத்திலே ஏற்பட்டுவிடும். அவ்வளவுதான். அதற்கு பிறகு ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அந்த குற்றத்திற்காக பாவத்திற்காக உடனே அதிலிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய கரங்களை ஏந்தி விடுவான். யா அல்லாஹ் மன்னித்து விடு, என் குற்றத்தை மன்னித்து விடு. அல்லாஹ் சொல்கிறான், பெருமையாக சொல்கிறான், பெருமைக்கு தகுதியுடையவன் சொல்லுகிறான், வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், யாரப்பா உன்னுடைய பாவங்களை குற்றங்களை மன்னிப்பவன் அல்லாஹுவை தவிர. வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அறிந்த நிலையிலே மறுபடியும் அந்த தவறை செய்ய மாட்டான் அவன். அறிந்த நிலையிலே மறுபடியும் அந்த தவறை செய்ய மாட்டான். உடனடியாக அல்லாஹ்விடத்திலே திரும்பி தௌபா செய்து விடுவான். நம்முடைய கரங்கள் ஏந்தப்படுகிறதா? எவ்வளவு குற்றங்களை குறைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை மறந்து செய்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, கரங்கள் தௌபாவிற்காக ஏந்தப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள்.